விருச்சிக ராசி மக்களே, சிஷ்யர்களே, எப்போதும் பரபரப்பாக இருப்பவர்கள், எப்போதும் நம்மை நாலு பேர் பார்க்க வேண்டும், நம்மை நாடி வர வேண்டும், நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள், தலைவராக தகுதியானவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், சோம்பேறிகள் அல்ல, தாய் தந்தையரை போற்றுபவர்கள், வெற்றியாளர்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் தொழில் முடங்கி போச்சு, வாகனம் முடங்கி போச்சு, வீட்டில் mixie repair, washing machine repair, வீடு மாற்றம், அப்படி வீடு, வண்டி, வாகனம், பொருட்கள் எல்லாத்துலேயும் செலவு அதிகமாகி போச்சு. ஹெல்த்து கண்டிஷன் பாதிப்பு, தாயாருக்கு மருத்துவ செலவு கொண்டு போயிடுச்சு. இப்போ அப்படியே தலையில மாறுது. இது எல்லாம் ரிலீவ். புதிய வண்டி, புதிய ஹெல்த்து, புதிய பதவி, மகிழ்ச்சி, தாயாருக்கு ஆரோக்கியம், தாயாரின் அன்பு, இப்படி எல்லாமே உங்கள் பக்கம் வந்துடுச்சு. சரி, அடுத்து இன்னும் வேறு ஏதாவது ஸ்பெஷல் உண்டா? உண்டு. திருமணம், சுபகாரியம், பணவரவு, பெண்களால் நன்மை, உயர் அதிகாரிகளின் பாராட்டு, இவ்வளோ இருக்குது. சொந்தங்கள் வருகை, நிறைய சொந்தம் தேடி வருமியா? ரைட், இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஏதாவது பரிகார ஸ்தலங்கள் உண்டியா? ரொம்ப நூற்றுக்கு நூறு நல்ல சனின்னு சொல்ல முடியாது அஞ்சாம் இட சனியை. ஏதோ ஒரு மனசில் ஒரு ஓரத்தில் ஒரு கவலை இருக்கும். அந்த கவலையை அப்படி தூக்கி அப்படி வச்சுட்டு கோயிலுக்கு போங்க. பெரும்பாலும் ஒரு கிரிவலத்துக்கு போயிட்டு வாங்க. ம் மலை கிரிவலம் போங்க. மலை கிரிவலம் போக முடியலைன்னா பௌர்ணமி அன்று ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு திருப்பி ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வீட்டுக்கு வந்துருங்க. கிரிவலம் உங்களுக்கு இந்த தடைகள் தாமதத்திலிருந்து விடுதலை தரும். குழந்தைகளை, பித்த பிள்ளைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் மக்கர் பண்ணுவாங்க, படிக்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனை இல்லை, டல்லாயிருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு உற்சாகமான வார்த்தையை கொடுங்க. எப்பயும் போல் சிடு சிடுன்னு இருக்கக்கூடாது. நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் சிடு சிடுன்னு ஆள். காரணம் என்னென்னா, ஹை லெவல் ஆஃபீஸர், ஒரு பிரதமர், ஒரு உயர் அதிகாரி, அப்போ அப்படி நீங்கள்லாம் இப்படி இருக்கும்போது சிடு சிடுன்னு தானே இருப்பீங்க. அதை அப்படியே வீட்டில் கொண்டு வந்து காமிச்சிங்கன்னா நடக்குமா? பிள்ளைகள் வெறுப்பேன், மனைவி வெறுக்கும், உங்கள் பயந்தது இருக்குமே தவிர உங்களை விரும்பி இருக்காது. கொஞ்சம் நீங்கள் உட்காந்து கொஞ்சம் உங்களுடைய சந்தோஷத்தை கொடுங்க, அன்பை கொடுங்க, பாசத்தை கொடுங்க, மனைவி பிள்ளைகளுக்காக நேரம் ஒதுக்குங்க. மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. நல்வாழ்த்துக்கள், ஆசிகள்.